அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான ஜூன் ஜூன் மாத பார்க்க இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீனராசில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பதினான்காம் தேதி பெயர் ஆகி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்ப ராசிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க இந்த நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு உங்க தன குடும்ப ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் தன வருமானம் மாதம் முற்பகுதியில உங்களுக்கு சிறப்பா இருக்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்ப வருமானம் உயரும் ஆனாலுமே மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்க தனஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறைய இருக்கார் இன்னொன்னு உங்க தனஸ்தானத்தையும் சனி பகவான் இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார் அப்போ தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் என்னவா இருந்தாலுமே அதை கையாளும் விதத்துல ஏதாவது ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் அப்போ கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது குடும்பம் சார்ந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்திலையும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்டு அனுமதிக்காதீங்க பேச்சு சார்ந்த விஷயத்துலையும் வாக்கு சார்ந்த விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனமும் நிதானமும் அவசியம் தேவைப்படும் ஏன்னா இந்த வாக்குஸ்தானாதிபதி பன்னிரெண்டில் மறையறார் மாத பிற்பகுதியில வாக்குஸ்தானத்தை சனி பகவானும் பாக்குறார் அப்போ உங்க பேச்சனால உங்க வாக்குனால சில நேரங்கள்ல உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம்ங்கறதுனால அவசரப்பட்டு எங்கேயும் தேவையில்லாம பேசாதீங்க வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் நிதானம் தேவைப்படும் எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வெளியில வருது உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் பனிரெண்டாம் இடமான ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சாலுமே மாத பிற்பகுதியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஜூன் பதினான்காம் தேதி வரைக்கும் முயற்சி ஸ்தான அதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மாத பிற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சாலுமே புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அப்போ சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் இங்க ஏற்கனவே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் உபஜயஸ்தானத்துல கேது அமர்வது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் புத்திகாரகனான புதனுடையாரகனான கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் எந்த விஷயமா இருந்தாலுமே உங்க உள்ளுணர்வு சொல்றதை கேட்டு நடந்துகிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆனாலுமே மூன்றாம் அதிபதி பனிரெண்டுல மறையும் காரணத்தினால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் யாருக்கும் முன்னின்று பணம் வாங்கி கொடுக்காதீங்க இளைய சகோதர வகையில இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் இருந்தாலுமே ஏதாவது மனஸ்தாபங்களும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால சகோதர வகையில சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க அதே மாதிரி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்க பாருங்க டாக்குமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு இடம் வாங்குறீங்க பூமி மனை வாங்குறீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது பண்றீங்கன்னா டாக்குமெண்ட் பர்பெக்டா இருக்காங்கறதை செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு சுகஸ்தானாதிபதி சுக்கர பகவான் மாத முற்பகுதியில லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறது விசேஷம் தாயுடைய உடல்நலம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தாயோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை இந்த ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வர்க்கம் நல்ல பாண்டிங் இந்த வழி சொத்துக்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பூமி மனை இடம் வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு உண்டு வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சியிலேயே சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்த குரு பகவான் பார்க்கிறார் மாதமூர் சுக்கிரனும் சுக்கரனும் பார்க்கிறார் சூரியனும் பார்க்கிறார் புதனும் பாக்குறார் அப்போ ஐந்தாம் இடம் பலமா இருக்கு கடந்த காலகட்டங்களில் ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்த காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்கள் இருந்திருக்கலாம் காதல்ல ஒரு சிலருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கலாம் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு கூட சில தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனா இப்போ இந்த பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குழந்தை காரகனான குரு பகவானை இந்த குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம்

பார்க்கிறார் காதல் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாகத்தையும் பார்க்கிறார் அப்போ உங்க சுய முயற்சியினாலே காதலை வெற்றி கண்டு திருமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை காதலிக்கிறவங்க காதல் திருமணத்துல இணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகள் படிக்க நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் ஆறாம் அதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் சேரார் குரு பகவான் இதனால மூத்த சகோதர வகையில சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது கடன் கேட்டா உங்களுக்கு கடன் கிடைக்கும் ஆனாலுமே பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களால எந்த அளவுக்கு கடன் வாங்குனீங்கன்னா திரும்ப செலுத்த முடியுமோ அதுக்கு மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க பெரிய அளவில் கடன் வாங்க வேண்டாம் கலத்திரத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கலத்திரம் அமையக்கூடிய யோகம் அதாவது திருமணம் அமையக்கூடிய யோகம் இந்த நிச்சயம் கடகராசி இருக்கும் ஆனாலும் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்குடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம் அஷ்டமாதிபதி சனி பகவான் இங்க சனி இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பா இருந்தாலும் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு ஆயுள் உடல் பலத்தை கூட்டக்கூடிய அமைப்பு ஆனாலுமே சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் மட்டும் அப்பப்போ வந்து போகும் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது பாக்கியாதிபதி குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க முடியும் தந்தைக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும் தந்தைக்கு இருந்த கடந்த கால உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும் தெய்வ காரியங்கள் அடிக்கடி வீட்டுல செய்வீங்க சகல செல்வங்களும் குடும்பத்துல நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே கர்ம தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் எந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத வளர்ச்சி முன்னேற்றம் லாபம் பொருளாதார உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும் தொழில் வகையில் இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க சமுதாயத்தில் உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும் உங்க பெயர்

பதினான்காம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் நீண்ட காலமா போகணும்னு நினைச்ச இடங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சென்று வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தடங்கல்களை அகற்றும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கள் நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்